Sivaganga மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் நகரத்தாரின் செவ்வாய் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு இடங்களில் வசிக்கும் திரளானோர் பங்கேற்றனர். சிவகங்கை அருகே நாட்டரசன் கோட்டையில் உள்ள கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் முன்பு ஆண்டுதோறும் மாட்டுப் பொங்கல் முடிந்து வரும் முதல் செவ்வாய்க்கிழமை நகரத்தார்களால் செவ்வாய் பொங்கல் விழா நடத்தப்படுவது வழக்கம். முதல் பொங்கல் பானை வைக்க தேர்வு செய்யப்பட்ட சோம நாராயணன் குடும்பத்தினர் சிறப்பு செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் பொங்கல் வைக்க தொடங்கியவுடன் தொடர்ந்து மற்றவர்களும் பொங்கலிட தொடங்கினர். நகரத்தார் சார்பில் தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று பேர் பொங்கலிட்டனர். இவர்கள் தவிர மற்ற சமூகத்தினர் நேர்த்திக்கடன் வைத்துள்ள நூற்றுக்கணக்கானவர்களும் பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். பொங்கலிடும் நிகழ்ச்சிக்காக பல்வேறு இடங்களில் வசிக்கும் நகரத்தார் இங்கு வருகை புரிந்திருந்தனர். இதேபோல் பாகனேரியில் உள்ள புல்வநாயகி அம்மன் கோவில் முன்பு நகரத்தார்கள் சார்பில் செவ்வாய் பொங்கல் வைக்கும் விழா நடைபெற்றது.
தை மாதம் பொங்கல் முடிந்த செவ்வாய், ஃபஸ்ட்டு செவ்வாய் இங்கே நடக்கும். இங்கே வந்து மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் உள்ளன. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளிகளுக்கும் செவ்வாய்க்கிழமை போக முதல் நாள் திங்கக்கிழமை நைட்டு குலுக்கல் முறையில் எடுத்து இந்த ஒரு ஒரு டோக்கனாக எடுத்து பண்ணுவார்கள். அதில் முன்ன முதல் அடுப்பு, இரண்டாவது அடுப்பு, மூன்றாவது அடுப்பாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அடுப்புகள் உள்ளன. இங்கே வந்து நகரத்தார்கள் அனைத்து மக்களும் எந்த ஊரில் இருந்தாலும், சிங்கப்பூர், மலேசியா எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த பொங்கல் முட்டி வைப்பாங்க. பொங்கல் முட்டி வச்சு பொங்கல் வந்து வெண்பொங்கல் தான் வைப்பாங்க.
தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பானைகளுக்கும் எண் கொடுக்கப்பட்டு பழைய சோழர் காலத்திய குடவோலை முறைப்படி குடத்தில் இட்டு பெயர்களை தேர்வு செய்து அதன் மூலம் வரிசைப்படி எண் கொடுக்கப்பட்டு அந்த அமைப்பில் பொங்கல் பானைகள் வரிசையாக இடப்படுகிறது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கண்கொள்ளா காட்சி. வரிசையா இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல் வைக்கும்போது ஒவ்வொரு உறவுகளையும் வருஷந்தோறும் பார்த்துருவோம். எல்லாரும் எந்த நாட்டில் இருந்தாலும் கண்டிப்பா இங்க வருவாங்க. அப்பம்போது திருமணங்கள் புதிதாக நிச்சயிக்கப்படக்கூடிய பெண் பார்க்கின்ற படலங்கள் எல்லாம் நடக்கும். ஒரு உறவுகளை புதுப்பிக்கின்ற ஒரு உன்னதமான பொங்கல் இந்த செவ்வாய் பொங்கல்.